டீச்சர், பத்மா டீச்சர், விடிவெள்ளி, நம்பிக்கை நட்சத்திரம், எங்கள் ஊர்லேருந்து போயிடாதீங்க. ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துட்டீங்களா?
ஐயா இல்லைங்க ஐயா.
சரி சரி சரி. இல்லை இல்லை, நீங்கள் போ நீங்கள் உங்களுக்கு நல்லா கிடச்சி நீங்கள் போனாங்களா எனக்கு சந்தோஷம்தான். என்ன ஒன்று, எங்கள் பள்ளிக்கு பேர் வராமல் போயிடும். உங்கள் பள்ளி அங்கே போனால் அங்கே பேர் வரும், பேர் வரும். அந்த பள்ளியில் ஒண்டி தான் அந்த வருஷம் முடிக்க போகிறா, வேறு யாரும் இல்லை. சரி, எத்தனை அதிகாரம் போயிருக்கா?
நிமிஷங்க ஐயா.
ம் எத்தனை எத்தனை அதிகாரம்?
இணைப்பில் இணைந்துள்ள ஒரு நிமிஷங்க ஐயா, சொல்லிடுறேங்க ஐயா.
ம் பாருங்கள், பேசுங்க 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 பேசுங்க.
உலக கேக்குதாங்க ஐயா?
கேட்குது, நல்லா கேட்குது, பேசுங்க.
உலக திருக்குறள் முற்றோதல் இயக்கத்தின் மூலம் அனைத்து மாணவர்களுக்கும் பயிற்சி அளிக்கும் முதன்மை பயிற்சியாளர் திரு காமராசர் ஐயா அவர்களுக்கும், பயிற்சியில் விடாமல் காலை மாலை இர இரண்டு வகுப்பிலும் மாணவர்களை பயிற்சி அளிக்கும் ரேவதி அம்மா அவர்களுக்கும், இணைப்பில் இணைந்துள்ள அனைத்து மாணவர்களின் பெற்றோர்களுக்கும், அனைத்து மாணவர்களுக்கும் எனது இனிமையான காலை வணக்கம். வகுப்புல வந்து இணைய வகுப்புல வந்து ரொம்ப சிரமம். அனைத்து பெற்றோர்களும் கேட்டுக்கோங்க. நேரடி வகுப்புலயே வந்து படிக்க முடிய படிக்க வைக்க முடியுது முடியறது இல்ல. இணைய வகுப்புல வந்து ரொம்ப சிரமத்துக்கு இடையில ரேவதி அம்மா அவர்களும் திரு காமராசர் ஐயா அவர்களும் வந்து பயிற்சி அளிச்சுட்டு இருக்காங்க. முதல்ல வந்து சிரமமா தான் இருக்கும். பிள்ளைங்களை வந்து உட்காந்து வந்து படிக்க சொல்லுங்க, படிக்கிறத வந்து கேட்க சொல்லுங்க. நானே பாப்பா வந்து படிக்க மாட்டா நம்பிக்கை இல்லை எனக்கு ஆக்சுவலா. ஆனா பாப்பா வந்து படிக்க ஆரம்பிச்ச உடனே வந்து அந்த அவங்க வந்து என்னப்பா சொல்றாங்க, அந்த திருக்குறளை வந்து சொல்ல சொல்ல வந்து பின்னாடி சொல்றாங்க இல்லைங்களா, அதுலதான் இருக்குங்க இந்த வகுப்போட சிறப்பே. வகுப்புல வந்து அவங்க சொல்ல சொல்ல பின்னாடி சொல்லிட்டு வராங்க பாத்தீங்களா அடுத்த திருக்குறள், அதை வந்து கரெக்டா சொல்றாங்களான்னு மட்டும் பாருங்க. மூணு அதிகாரம் தனியா உட்காந்து படிக்கிறத விட இந்த மாதிரி கோரஸா படிக்கும் போது அவங்களுக்கு வந்து மனனம் ஆயிடும், ஈஸியா மனனம் ஆயிடும். நீங்க வந்து அதை சிரமம் எடுத்து தனியா சொல்லி தரவே தேவையில்லை. வகுப்புல அனைவரோடும் சேர்ந்து மாணவர்களோடும் சேர்ந்து சொன்னாலே போதும், அழகா அவங்க வந்து படிச்சிருவாங்க. சரிங்களா? அதனால பெற்றோர்கள் அனைவரும் நம்பிக்கையா இருங்க. அஹ் பாப்பா வந்து ஸ்டார்டிங்ல வந்து அஹ் எழுந்துக்க சிரமப்பட்டாங்க, அதுக்கப்புறம் எழுந்துக்க ப பழகிட்டாங்க.
நெக்ஸ்ட்டு அவங்களே வந்து எழுந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல தான் எனக்கு ஒரு வாரம் வந்து சிரமமா இருந்தது அவங்கள எழுப்புறதுக்கு. அதுக்கப்புறம் அவங்களே எழுந்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு என்னை அவங்க கூப்பிடுறதே இல்லை வகுப்புக்கு, அவங்களே வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு அவங்களே வந்து வகுப்பை வந்து நான் கை தூக்கி நான் கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது எனக்கே ஆச்சரியமா இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க இப்போ தொண்ணூத்தாறு அதிகாரம் படிச்சிருக்காங்க. நாங்க ஒரு ஆறு மாசம் முன்னாடி தான் வந்து இந்த வகுப்புல இணைந்தோம். பாப்பாக்கு அதிகமான முன்னேற்றம் இருக்கு. இதை வந்து பயிற்சி அளித்த திரு காமராசர் ஐயா அவர்களுக்கும் ரேவதி அம்மா அவர்களுக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி அனைவருக்கும்.
நன்றி, வாழ்த்துக்கள். பத்மாவதி அம்மா வந்து அரசு நகராட்சி பெண்கள் மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் இருக்காங்க. அவங்க சொந்த ஊர் வந்து அரக்கோணம். அங்கேருந்து இங்கே வந்து நம்ம திருவண்ணாமலையில் வந்து கல்வி சேவை கொடுக்குறாங்க. ஒரு சிறந்த ஆசிரியை. அதை நான் பார்த்தேன். அந்த பள்ளிக்கு நான் தினமும் சென்று வரக்கூடியவன். ஏறக்குறைய ஒரு ஏழாயிரம் பசங்க படிக்கிறாங்க, வெறும் மகளிர் மட்டுமே. அவங்களெல்லாம் மேய்க்கிறதுன்னா அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அந்த பள்ளியை அவ்வளோ கட்டுக்கோப்பாக கொண்டு போகணுங்கிறது அந்த தலைமை இல்லை அப்படிங்கிறத நான் கொஞ்சம் உணர்றேன். இருந்தாலும் கூட
அப்படிங்க
இல்லை, நான் இந்த பிள்ளைகளுக்காக இன்னும் ரெண்டு வருஷம் நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்லாம் சொன்னாங்க. இல்லை இல்லை, வேணாம் வேணாம், நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிது, நீங்கள் போய் வரதான் நல்லது. அதோடு மட்டும் இல்லாமல் அந்த மாவட்டமே பெருமை அடையும் அப்படின்னு சொன்னோம். அந்த மாதிரி தான் இப்போ கூட நான் போன வாரம் ஒரு பள்ளிக்கு போயிருந்தேன். சூழ்நிலைன்னு ஒரு பொண்ணு. அந்த பள்ளியில் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ஒரு பொண்ணு உருவாக்கி கொடுத்தா அந்த பள்ளிக்கு ரொம்ப பெருமை. அங்கே ஒரு நாலஞ்சு பசங்க படிக்கிறாங்க.
சரிங்க ஐயா.
படிக்கிறோம் படிக்கிறேன்னு ஏமாத்துறாங்க. ஆனால் அங்கே இருக்கிறவங்களுக்கும் ப்ரொமோஷன் வந்தது. நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் முன்னாடி தெரிஞ்சிருந்தால் உங்களை திட்டி அனுப்பிச்சிருப்பேன் அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரி சித்ரான்னு சொல்லிட்டு மிகப்பெரிய தலைமை ஆசிரியர், நல்லவங்க அவங்கெல்லாம். அவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் வர்றது, அவங்க எந்த ஊர் போட்டாலும் போகணும். உங்களுக்கு கூட நான் சொல்கிறேன்னா நீங்கள் எந்த ஊர் போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் போங்க.
ஆமாங்க ஐயா.
அங்கே போய் அந்த அங்கே போய் சிறப்பான சமுதாயத்தை உண்டு பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். என்னுடைய வாழ்த்துக்கள். நான் வந்து இன்னும் ஒரு பத் இன்னும் ஒரு நாலு முடிச்சிட்டிங்கன்னா நான் ப்ரேயருக்கு வரேன். ப்ரேயருக்கு வந்துட்டு நம்ம பாப்பாவுக்கு சால்வையெல்லாம் போட்டு அவங்களுக்கு இனிப்பெல்லாம் கொடுத்து பண்ணலாம், இது பண்ணலாம்.
சரிங்க ஐயா.
வரட்டும், பின்னாடி நல்லா படிக்க வைக்கட்டும். படிக்க வச்சு பெரிய டாக்டர் ஆக்குங்க.
சரிங்க ஐயா.
ம் உங்கள் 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 வம்சத்தில் டாக்டர் இல்லைன்னா டாக்டர் பண்ணுங்கள், கலெக்டர் இல்லைன்னா கலெக்டர் பண்ணுங்கள், இல்லை வேறு எது பண்ணணுமோ பண்ணுங்கள். நல்லா வருவா. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். அடுத்ததுப்பா.
ம்.
போன வாரம் எவ்வளவு அதிகாரம் முடிச்சாங்க ஐயா?
இல்லை, முன்ன விட கொஞ்சம் ஸ்லோ தான் இப்போ. எப்போ முடிச்சிருக்கணும். அது போன வேகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வேகம். வந்து அமெரிக்கா பசங்க கூட படிக்கிறது, இப்போ துபாய் வரப்போகிறாங்க, துபாய் பசங்க வரப்போகிறாங்க. அதே மாதிரி சவுத் ஆஃப்ரிக்கா பேசிகிட்டு இருக்கோம்.
சரிங்க ஐயா.
ஒரு நாலு நாலு நாடுகள் பேசிகிட்டு இருக்கோம். இப்போல்லாம் நம்ம ஊரை தாண்டுறோம் நாங்கள். எப்படி ஊரை தாண்டோன்னா மாவட்டம் நம்ம நம்மளே உள்ளூர் குளம் தீர்த்த குளம் ஆகாதுன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
உங்களுக்கே தெரியும். வெளியூரில் வந்து வரவன் அந்த குளத்துல வந்து தண்ணி தூக்கி தெளிச்சிக்குவான். ஆனால் உள்ளூரில் இருக்கிறவன் அந்த குளத்தாண்ட போய் காலையில் என்ன வேலை பண்ணுவான்னு உங்களுக்கே தெரியும்.
சரி.
ஆனால் இது மாதிரி நம்மளுடைய அருமை இந்த ஊரில் தெரிஞ்சிக்க முடியல.
சரிங்க.
ஏன்னா நிறைய பேருக்கு அது பயன்படுத்திக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் அதே வெளி நாடுகளில் பயன்படுத்திக்கிறாங்களே, நம்ம அப்படி போயிடுவோம் அப்படின்னு போயிட்டுருக்கோம். அது சிறப்பாக தான் போயிட்டுருக்கு, பார்த்துக்கலாம்.